உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம். என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது. ஏன்னா எனக்கு இது மாதிரி ஆயிரக்கணக்கான பஞ்சாயத்து இருக்கு. ஒரு மனுஷன் ஒரு தடவை வந்தாச்சுன்னா அப்படியே கப்புனு யூஸ் பண்ணிக்கிறேன், புரியுதா?
நீங்க திருவிழா நடத்துங்க, நடத்தாம போங்க.
நீங்க கரகத்தை தூக்குங்க, தூக்காம போங்க.
ஆனா எங்களுக்கு ஆடலும்பா நிகழ்ச்சி போட்டே ஆகணும்,
போட்டே ஆகணும்.
அருப்புக்கோட்டையிலே உங்க ஆத்தா செருப்பு தைக்கையில, அருப்புக்கோட்டையில உங்க ஆத்தா செருப்பு தைக்கையில, நானும் இல்லாட்டி உங்க அம்மா நாரி போவாடி. உங்க அப்ப
என்ன ரொம்ப ஓவரா போற? என் குடும்பத்தெல்லாம் இழுக்கிற, நான் உன் குடும்பத்தை இழுக்கவா? நாரிட நாரி. பட்டுக்கோட்டையில உங்க அப்பா பருப்பு விக்கையில, பட்டுக்கோட்டையில உங்க அப்பா பருப்பு விக்கையில, நானும் இல்லாட்டி உங்க அப்பா நாரி போவாண்டா, உங்க ஆத்தா வீசி போவாடா. உன் குடும்பமே நாரியும் வீசியும் போன குடும்பம்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
Ven a mí, papi, papi, papi chulo, papi, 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 ven a mí, ven a mí, papi, papi, papi chulo, papi, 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 ven a mí, ven a mí, papi, papi, papi chulo, chulo, chulo. Tú quieres el, te gusta el, te traigo el, y Lorna a ti te canta el, qué rico el, sabroso, y a ti te va a encantar el, te gusta el, te traigo el, y Lorna a ti te canta el, qué rico el, sabroso el, y a ti te va a encantar.
டேய் என்னடா இது, வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பாருடா.
உனக்கு ஆடவும் தெரியல, சரி பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேங்கிற.
போட, எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
என்ன தெரியுமோ?
சிலுக்க வச்சுக்கிட்டு ஒரு கிளி கிளி இல்லைன்னா எப்படி? இது எங்களை மாதிரி இளைஞர்களுக்கு ஒரு இன்சல்ட்டியா?
It's a D J Ravi production.
போதும்பா, ஆஃப் பண்ணிடலாமா?
தோ இப்போ எப்படி ஆஃப் பண்றேன் பாரு.
ஏய், கொஞ்சம் ஸ்பீட் ஏத்து மாமே. அப்படி போடு.
நன்றி நன்றி நன்றி. இதை தவிர எனக்கு வேற என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியலங்க.